ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே நம்ம எங்கே நிற்கிறோம்னா ஒரு காட்டுக்குள்ளே தான் நிற்கிறோம். ஏன்னா ஒரு puthaiyal எடுக்க தான் வந்திருக்கோம். ரெண்டு நாளாக எனக்கு ஒரே கனவு வந்துகிட்டே இருக்குங்க. அது ஒரே மாதிரியான கனவு, puthaiyal எடுக்கிற மாதிரியே கனவு வருது. அது இந்த இடத்துல தான் puthaiyal இருக்கிற மாதிரியும் கனவு வருது. சரி ஓகே, இந்த இடத்துல எந்த இடத்துல இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா புதையலை கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு மிஷின் வாங்கலாம். அது எங்கே வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கிடைக்கும். அது என்ன மிஷின்னா அந்த மெட்டல் டிடெக்டிவ் மிஷின் தான். அது என்னென்னா பூமிக்கடியில் என்ன ஒரு இரும்போ இது தங்கமோ எதுவாக இருந்தாலும் இது கண்டுபிடிச்சி ஒரு சவுண்டு கொடுக்கும். அந்த இடத்துல நம்ம தோண்டி பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த இடத்துல puthaiyal இருக்கலாம். வாங்க இன்றைக்கி வாங்க நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இதை வச்சு தேடி puthaiyal எடுக்கலாம். வாங்க போகலாம்.
நம்ம puthaiyal எடுக்கிற இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன என்ன puthaiyal எடுத்திருக்கோம்னு கடைசியாக உங்களுக்கு தெரிய வரும். அப்படி நம்ம எடுத்த புதையலில் வந்து முழு பங்கு உங்களுக்கு தான். வாங்க இப்போ அந்த மிஷினை தூக்கி போட்டு நம்ம அப்படியே நடந்து போவோம். எந்த இடத்துல சவுண்டு கேட்குதுன்னு பார்ப்போம். இப்போ கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருக்கோம், ஆனால் சவுண்டு கேட்கல. ஆனால் இந்த இடத்துல லைட்டாக பீப் சவுண்டு கேட்டுச்சு. வாங்க இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இங்கே இடத்துல சவுண்டு கேட்குது. இந்த சவுண்டு கேட்குற இடத்துல நம்ம தோண்டி பார்க்கலாம். தோண்டி பார்த்தோம்னா நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு puthaiyal கிடைக்கும், இல்லைன்னா இரும்பாக கூட கிடைக்கும். டே அந்த மம்மட்டி எடுத்தா
கொஞ்ச நேரம் தான் தோணுனேன், அதுக்குள்ளே மூச்சு வாங்குது. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறோம். சரி வாங்க இப்போ திரும்ப நம்ம தோண்ட ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ தட்டுப்படுது, வாங்க என்னன்னு பார்க்கணும் வாங்க.
நமக்கு கிடைச்ச puthaiyal பார்த்தீங்கன்னா இதாங்க. இந்த புதையலுக்காக தாங்க நாங்கள் ரொம்ப ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டோம். இந்த puthaiyal எனக்கு இப்போ கிடச்சிருச்சு. இது என்னென்னா Usha Marson YouTube channel நூறு கே வந்ததுக்கு யூடியூப்ல இருந்து சில்வர் பட்டன் எங்களுக்கு அனுப்பி வச்சாங்க. அதை தாங்க இந்த மாதிரி ஒரு சின்ன vlog மாதிரி எடுத்திருக்கோம். இந்த சில்வர் பட்டன் கிடச்சதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தாங்க காரணம். அதான் நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, இதில் என்ன puthaiyal கிடைக்குதோ அதுக்கு முழு பங்குமே நீங்கள் தானே. இதுக்கு தாங்க முழு பங்கு உங்களுக்குடைய உங்களுடையதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதாங்க அது. இதோட முழு பங்குமே உங்களுக்கு தான். எனக்கு என்ன பேசணும்னு தெரியல, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முழு காரணம் நீங்கள் தான். தொடர்ந்து எங்கள் சேனல் Usha Marson சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப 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 நன்றிங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் பட்டன் கிடச்ச டைமும் ஜோயல் பிறந்த நாளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பக்கத்துலேயே வந்துச்சு. அதோட ரெண்டையும் சேர்த்து நாங்கள் ஒரே மாதிரியே கேக் வாங்கி வெட்டிட்டோம்.
நல்லா பண்ணுங்க, கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
கேக் வெட்டி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா ஜோயல் தான் சில்வர் பட்டன் வந்து அன்பாக்சிங் பண்ணார். அன்பாக்சிங் பண்ணையில் அவருக்கு சந்தோஷம், அதை விட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அளவு கடந்த சந்தோஷம். இந்த சந்தோஷத்துக்கு முழு காரணமும் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். நீங்கள் மட்டும்தான். ரொம்ப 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 நன்றி. உங்களுக்கு நன்றின்னு சொல்கிற ஒரு வார்த்தையில் மிகையாகாது. தொடர்ந்து எங்கள் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்பவும் உங்களுக்கு சொல்லிக்கிறோம், இது எல்லாமே உங்களால் தான். ரொம்ப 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 நன்றி. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.